வீட்டு விசேஷங்கள்னாலே சொந்த பந்தங்கள் எல்லாம் குதூகலம்தான். கொண்டாட்டமான சூழல்ல நம்மளோட தனித்துவம் நம்மளோட பெருமை தான். லேட்டஸ்ட் டிசைன்ல புத்தம் புதிய ஆடைகளை அணியும் போது நம்மளோட பெருமை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். 52 வருடங்களாக மிக பிரம்மாண்டமாக இயங்கிக் கொண்டிருக்கும் 7 மாடி கட்டிடங்களை கொண்ட நமது ஷிஃபா பார்க்கில் புத்தம் புதிய ஆடைகள் வாங்க இப்ப ரொம்பவே நல்ல டைம். அட ஆமாங்க, இந்த ஓணம் பண்டிகையை முன்னிட்டு நம்ம வாங்குற ஆடைகளுக்கு ஏற்ப எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகுற மாதிரி டிஸ்கவுண்ட் தராங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ற வேலைக்கு ஏற்ற மாதிரி கேஷ்பேக்கும் தராங்க. இந்த ஓணத்தை முன்னிட்டு நமக்கு டபுள் சந்தோஷம், ட்ரிபிள் பெனிஃபிட்ஸ். நம்ம ஷிஃபா பார்க்ல ஓணம் பண்டிகை முன்னிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் குவிந்த வண்ணம் உள்ளது. அதுல மினிமம் கலெக்ஷன்ஸை நம்ம இப்ப பார்த்துட்டு வந்துடலாம். ஷர்ட்ல Raymond, linen, cotton shirt, print shirt, silk shirt, Pan America, Spark, Twills, Zara towel, Lycra fabric cotton, Otto, Zero. பேண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா Lycra pant, stretchable pant, cargo pant, triple stitch pant, Babla latest model, Lycra Babla, 6 pocket jeans இது எல்லாமே கிடைக்குது. நெக்ஸ்ட் கிட்ஸ் அண்ட் லேடிஸ்க்கான collection. Frock, long frock, short frock, Bombay frock, Onam frock, Onam pattu pavadai set. சாரீஸில் cotton sarees, cotton print sarees, multi colour sarees, peacock sarees, tissue cotton sarees, Poonam sarees, light weight sarees, stone sarees, mirror sarees, Kannan sarees, Kathakali sarees, copper silk saree, Binny silk saree, network saree, Onam silk saree, Banarasi silk saree, Kasavu silk saree, Muga silk saree, Chanderi silk saree, Kanchipuram silk sarees. All type of silk sarees, chudithar material, nighties இது எல்லாமே ஒரே கடையில் நம்ம ஷிஃபா பார்க்கில் கிடைக்குது. நம்பி வாங்க, நாங்கள் கேரண்டி. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 048682722942. Shifa Park address: Shifa Park, main road, Shifa junction, Kattapana, Kerala. என்றும் உங்கள் பேராதரவுடன் kattapana ஷிஃபா பார்க்.